ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 7ஆம் திருமொழி 10வது பாசுரம். சாதாரணமாக கடைசி பாசுரம்னு சொல்லுவோம். கடைசி பாசுரம் இல்லை, இது 10வது பாசுரம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் ஆயிர நாழினையை பஞ்சியல் மெல்லடி பிள்ளைகள் உண்கின்ன பாகந்தான் வெய்யார்களே. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என்கை வலத்தா வெந்தை வலத்தாதுமில்லை நெஞ்சத்து இருப்பன செய்து வித்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனே. அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் ஆயிர நாழினையை பஞ்சியல் மெல்லடி பிள்ளைகள் உண்கின்ன பாகந்தான் வெய்யார்களே. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என் கைவலத்து அது ஆதுமில்லை கைவலத்தாதுமில்லை கைவலத்து ஆதுமில்லை நெஞ்சத்து இருப்பன செய்து வித்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. ஸோ கீழ்ப்பாட்டில் இந்த பிள்ளையை பேசுவது அஞ்சுவன், உறப்புவது அஞ்சுவன் அப்படின்னு கண்ணனை பற்றி யசோதை சொன்னோடனே தங்கை சுற்றி இருக்க தோழிகள்லாம் சொல்கிறான், நீயே இப்படி சொன்னால் நான் என்ன பண்ண முடியும், நீயே இப்படி கைவிட்டால் நாங்கள் வாழும் வகை உண்டே அப்படின்னு அவள் சொல்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், இப்போ கண்ணனுக்கிட்டே யசோதை கண்ணன்ட்டே பேசுகிற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பாசுரம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள், நங்கைகாள் தோழிகளே, அஞ்சுவன் சொல்லி அழைத்திட, கண்ணனை கூப்பிட்டு உன்னை பற்றி இது மாதிரிலாம் தீங்குகள் சொல்கிறார்கள் ஊரில் இருக்கிறவாள்லாம், அவனை கூப்பிட்டு சொல்கிறதுக்கு எனக்கு பயம், புரியுதா? நான் சொல்ல அஞ்சுவன், அதை சொல்கிறதுக்கு பயப்படுவேன் அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஆயிர நாழி நெய்யை பஞ்சியல் மெல்லடி பிள்ளைகள் உண்கின்ற பாகந்தான் வெய்யார்களே. ஆயிர நாழி நெய்யை, ஒரு அளவுன்னு வச்சுக்கோங்க நாழி, அந்த நெய்யை பஞ்சியை மெல்லடி பிள்ளைகள், பஞ்சு போன்ற மிருதுவான அடியை உடைய குழந்தைகள், பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்ற உண்கின்ற அப்படின்னா உண்கின்ற போது சாப்பிட்ட அப்புறம் என்னாகும்? பாகந்தான் வெய்யார்களே, கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கிறது இல்லை, எல்லாத்தையுமே சாப்பிட்ருவான். ஆயிர நாழி, ஆயிரம் நாழி நிறைந்த நாழின்னா ஒரு அளவு பாத்திரம்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆயிர நாழி நெய்யை பஞ்சியல் பஞ்சியல் மெல்லடி பிள்ளைகள் உண்கின்ற பாகந்தான் வெய்யார்களே, கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறார். கஞ்சன் காரு கம்சன், கடியன் பொல்லாதவன், கரவு 8 நாளில் அவனுக்கு இன்னும் 8 நாளில் கப்பம் கட்டணும். என் கைவலத்து ஆதுமில்லை, என்னோட கைவசம் அவ்வளோ பணம் இல்லை, இது வேறு புரிஞ்சுங்களா? நம்ம நெய் மிச்சம் இல்லாததெல்லாம் வேறு வேறு விஷயம். கம்சனுக்கு கப்பம் கட்டாது போனால் அது வேறு விஷயம் ஆயிடுது. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என்கை வலத்து ஆதுமில்லை, என்கை வலத்து ஆதுமில்லை, அதற்கு தேவையான பணம் இருக்கவில்லை. நெஞ்சத்து இருப்பன செய்து வித்தாய் நம்பி, பக்கத்தில் கண்ணன் நிற்கிறான் போல இருக்கு. நெஞ்சத்து இருப்பன செய்து வித்தாய் நம்பி, என் நெஞ்சு புண்பட்டிருக்கும்படியான காரியங்களையே செய்திருக்கிறாய். நான் இதுக்கு ஒரு கண்ணனை பற்றி ஏதாவது சொல்லணும்னா நல்லதே நினச்சிக்க முடியாது, கெடுதலை தான் நினச்சிக்க முடியும். என் நெஞ்சத்து இருப்பன செய்து வைத்தாய் நம்பி, புரியுதா? என்னோட மனசு வருத்தப்படும்படியான காரியங்களையே செய்து போகிறாய். என் செய்கேன் என் செய்கேனே அப்படின்னு கண்ணனை கொஞ்சம் மைல்டாக கோச்சிக்கிற மாதிரி இருக்குது. லகுவாக புடிகிறார் அப்படின்னு இருக்குது. லகுவாக புரியுதா? வலிக்காமல் நோகாமல் அவன்கிட்ட வந்து கடிந்து கொள்கிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நாம. இது இந்த ரெண்டு பேர்ட்டையும் பேசுகிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். புரிஞ்சுதா? முதல்ல நங்கைகாள், அப்புறம் கடைசியில் நம்பி அப்படின்னு கண்ணன்ட்ட. ஸோ ரெண்டு பேர்ட்டையும் பேசுகிற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பாசுரம். பாசுரம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கலாமா? அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் ஆயிர நாழினையை பஞ்சியல் மெல்லடி பிள்ளைகள் உண்கின்ற பாகந்தான் வெய்யார்களே கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என்கை வலத்து ஆதுமில்லை நெஞ்சத்து இருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. இந்த உண்கின்ற பாகந்தான் வெய்யார்களே, மிச்சம் கொஞ்சம் கூட வைக்கிறதில்ல, எல்லாத்தையும் சாப்பிட்றாவா. அப்புறம் கஞ்சனுக்கு கப்பம் கட்ட வேண்டிய நாள் வந்துடுத்து 8 நாளில், என்கிட்ட பணம் இல்லை மாதிரி கண்ணா மாதிரின்னு எப்படியும் வரும், என்னுடைய மனது வருத்தப்படும்படியான காரியங்களையே செய்கிறாயே கண்ணா, இது செய்யக்கூடாதுன்னு கூட சொல்லலை, இப்படி செய்திருக்கேன் நம்பி என் செய்க, நான் என்ன செய்வேன் அப்படின்னு கண்ணனை கோச்சிக்கிறானா யசோதை. இது என்ன கோபமாக கண்ணன் கேட்க போகிறானா பாருங்க. பாசுரம் படிக்கலாம், படிச்சுடலாம், படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.